ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுத்து எப்படியோ ரெண்டு வாரம் இருக்கும். ஆனால் இதோட ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிட்டேன். இதை மட்டும் எடிட் பண்ணவே மறந்துட்டு அப்படியே வச்சுருந்துருக்கேன். இப்போ தான் அந்த வீடியோவை பார்த்தேன், அதை டிலேவாக போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து சரவணா ஸ்டோரில் எடுத்திருக்கோம் இந்த வீடியோ. எங்கன்னா குரோம்பேட்டில் இருக்க சரவணா ஸ்டோரு. இங்கே வந்து எல்லா திங்ஸுமே ஓரளவுக்கு நல்ல ரேட்டில் தான் இருக்கும். மெட்டீரியல் பொருளும் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. என் தம்பி ஒய்ஃப்க்கு ஜடை தைக்கிற வீடியோ தான் வந்திருக்கும். அதுக்கு அதுக்காக தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக தான் சரவணா ஸ்டோருக்கு முன்னாடி நாளே நாங்கள் வந்துட்டோம். இந்த மாதிரி இந்த நலங்கு வச்சுட்டு குறு போகிறவங்களுக்கு நம்ம தட்டில் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுப்போம்ல, அதுக்கான பாத்திரம் வாங்க தான் வந்தோம். தட்டு கிண்ணம் ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ஆனால் கடைசியில் தேடிட்டு நான் தட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஒரு பன்னெண்டு தட்டு போல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா நலங்கு வைக்க இது வளையல், அந்த சீமந்த வளையல் போடுவாங்கல்ல, அந்த வளையல் கேட்டால் இந்த கடையில் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்காக தான் நாங்கள் மெயினாக போனோம். அந்த தட்டும் வளையலும் நம்ம மறுநாள் function பண்ண போகிறோமே, அங்கே போயிட்டு டைம் இருக்காது, கடையில் போய் வளையல் பார்க்க நின்றுட்டு இருக்க முடியாது சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். இங்கேயும் கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க Saravana Selvarathnam two hundred feet ரோட்டில் இருக்குது ஈச்சங்காடு, அங்கே போனால் அங்கேயுமே இல்லை. நைட்டு அன்றைக்கி நைட்டே போய் பார்த்துட்டோம், அங்கேயுமே கிடைக்கல. ஒரு சின்ன மளிகை கடையில் போனால் அங்கேயும் கிடைக்கல. சாரி, மளிகை கடைன்ற சின்னதாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கடைங்களுக்கு போனால் அங்கேயும் கிடைக்கல. அதுக்கப்புறமா கிளம்பி சரி எப்படியும் நாளைக்கு கோயம்பேடு மார்க்கெட் போக போகிறோம், அங்கே இல்லாமல் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக அங்கே வாங்கிக்கலாம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரமாக கிளம்பியாச்சு. பசங்களை கூட்டிகிட்டு டேரெக்டாக அப்படியே கோயம்பேடு மார்க்கெட்டே போயிட்டோம். கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிடலாம். function சாயந்தரம் தான், ஆனால் அடிக்கிற வெயிலில் திரும்ப வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் ப கோயம்பேட்டுக்கு வந்தோம்னா நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அதனால் ஒரு மொத்தமாக வாங்கிட்டு போயிடலாம். ஜட மாலை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். அதனால நாங்கள் போகும்போதே மார்க்கெட் போயாச்சு. வெ பழங்கள் ஒரு அஞ்சு வகை பழம் வாங்கிட்டோம். அப்புறமா அந்த சீமந்த வளையல் அங்கே கிடச்சிருச்சு. சூப்பராக இருந்தது உண்மையாகவே. ஒரு டசன் வந்து நாற்பது ரூபா, ரெண்டு டசன் செட்டாக வச்சுருந்தாங்க எண்பது ரூபான்னு. நான் வந்து நாலு டசன் வாங்கிட்டேன். நாலாக வாங்கக்கூடாது எப்போவுமேன்றதுனால ஒரு டசன் லூஸில் வந்து தனியாக ஒரு டசன், மொத்தம் அஞ்சு டசனாக வாங்கிக்கிட்டேன். தட்டில் இவங்களுக்குலாம் வச்சு கொடுக்கறதுக்கு தனியாக வந்து அந்த நம்ம சரவணா செல்வரத்னம் போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அந் அங்கே நான் அந்த வளையல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அது ரெண்டு ரெண்டு தட்டில் வச்சு கொடுக்கறதுக்காக. அவ்வளோதான், எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் அப்போ நாங்கள் வாங்கிட்டு வரத்துக்கு உள்ளேயே எங்கள் சித்தப்பாவும் சித்தியும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு அங்களே வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கடகடன்னு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இதில் வந்து அஞ்சு வகை சாதம் பண்ணணும்.
மற்ற சாதம்லாம் வெளியில் சொல்லியாச்சு இல்லையா, இந்த அஞ்சு வகை சாதத்துக்கு தேவையானதை மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு வீட் அது வாங்கிறதுக்கு போனால் டைம் ஆகிடும்ன்ட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் சித்தப்பா இருந்தாங்க, பார்த்து பேசிட்டு அவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்களும் மதியமாக போயிட்டு லெமன் லெமனு மாங்காய் சாதத்துக்கு மாங்காய், அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வேர்க்கடலை அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நானும் என் ஹஸ்பண்டும் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு அரிசி ஊற வச்சுட்டு அரிசி சாத சாப்பிட்டுட்டு அரிசி அடுப்பில் போட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்து இறக்கி ஆற வச்சுட்டு படுத்தேன் பாருங்கள். ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குன்ட்டு அப்படியே தூங்கிட்டேன். தூங்கி முடித்து எந்திரிச்சு பார்த்தா மணி நாலரை ஆயிடுச்சு. கடகடன்னு ஹாஃப் அன் ஹவரில் எல்லா சாதத்தையும் தாளித்து கலரி வச்சுட்டு வீட்டெல்லாம் பெருக்கிட்டு அப்புறமா அந்த மனை இருக்குல்ல, முக்காலி விளக்கு அது எல்லாத்துக்கும் பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து வினோதினியையும் ரெடி பண்ணிடலாம். வினோதினி தான் என் தம்பி ஒய்ஃப் பேர், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். வினோதினியை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் அத்தைலாம் வந்துட்டாங்க. அப்புறம் ஜடையெல்லாம் எடுத்து காமிச்சேன், எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த ஜடை ஒரு வைக்கும் போது என்ன தப்பு பண்ணிட்டோம்னா, அந்த பில்லையை வந்து எனக்கு வைக்க தெரியாது. அந்த பில்லை இருக்குல்ல தலையில் இருக்கிறது, அதை வந்து கீழே இறக்கி வச்சுட்டேன். அதை தூக்கி வச்சாதான் ஜடை மேலே இருக்கும். நான் கொஞ்சம் நல்லா இறக்கியே வச்சுட்டேன், எனக்கு வைக்க தெரியாது. எந்த தே எங்கள் அத்தை சொன்னாங்க, அதுவே வந்து சுற்றி சுற்றி விட்டலான்னு பார்த்தேன். ஒரே முடி எடுத்து அது உள்ளே ஜாயின் பண்ணி சுற்றிடலான்னு பார்த்தேன். எங்கள் அத்தை இங்கே ரெண்டு மூணு பக்கம் முடி எடுத்து அது உள்ளே விட்டு பின்னணும்னு சொன்னாங்க. அப்படி பின்னியுமே அதை இறக்கி வச்சுட்டேன். ஓகே, ஓரளவு ஜடை வச்சு முடிச்சாச்சு. சூப்பராக இருந்தது. நீங்களே எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லணும், யாருமே சொல்லவே இல்லை ஜடையை பற்றி. அப்புறமா வந்து இந்த தட்டில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், பூவு எல்லாத்தையும் வச்சு வாழைப்பழம் வச்சு வெ ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்த வரிசை தட்டில் எல்லா பழங்களையும் அடுக்கி வச்சுட்டு நலங்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அழகாக ஸ்டார்ட் ரெடி ஆகிட்டா நம்ம வினோதினி. ரெடி ஆகிட்டு உட்கார வச்சு மாலை போட்டு உட்கார வச்சுட்டோம். அப்புறம் நலங்கு வைக்க ஒருத்தர ஆரம்பித்தோம். நலங்கு வச்சுட்டு எனக்கு வந்து இந்த நலங்கு வைக்கிறது எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷனு. ஓ யார் எப்போவுமே ஏதாவது ஒன்று மறந்துடும். யாராவது ஒருத்தர் பண்ணுறது முன்னாடி உங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நானும் பண்ணுவேன். நலங்கு வச்சுட்டு வளையெல்லாம் போட்டு எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பாடெலாம் போட்டு படுக் எப்படியும் வந்து சாப்பாடெலாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மணி பத்து மணி ஆயிடுச்சு. நான் என்ன பிளான் பண்ணேன்னா, நம்ம நைட்டே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தேன். அது எப்படி நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. எல்லோரும் சாப்பிட்டு கிளம்புறதுக்கே மணி பத்தரை மணி ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் மாடியில் போய் எல்லோரும் ஜாலியாக உட்காந்து கதை பேசிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சி இருக்கிறதெல்லாம் இது வாஷ் பண்ணி வச்சுட்டு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த டே வந்து ரொம்ப சூப்பராகவும் நல்ல ஞாபகமாகவும் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டில் ஒவ்வொன்றும் நல்ல விஷயங்களாக பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும்.
பாசிட்டிவ் வைப்புன்றதை விட பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம். எல்லாரும் அந்த நாட்களில் சொந்த பந்தங்கள் எல்லாரும் கூடி நின்று பண்ணும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது பார்த்தீங்களா, அது வேறு லெவல். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்ஸில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எல்லா விஷயமும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இல்லை இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் தா கடந்து தான் தாண்டி தான் வந்து ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சு வகை சாதத்தையும் பொண்ணுக்கு ஊட்டிட்டு சுற்றி போட்டுட்டு ஆலங்கரைச்சி எடுத்துகிட்டு போய் கீழே ஊற்றிட்டு எங்கள் அத்தை சித்தி தான் ஊற்றிட்டு வந்தாங்க. அவ்வளோதான், வச்சு முடிச்சு எல்லோரும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். என்னோடய சாரீ, நான் பண்ணியிருக்க இந்த வினோதினிக்கு நான் பண்ணியிருக்க மேக்கப் எல்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.